குழம்பு கெட்டியா இருக்குல்ல காரமா அவ்வளோதான்.
உஷாக்கா ஆய் ஜானி குட்டி பாட்டி பாட்டி இறந்துட்டாங்க நீ ஏடா கமெண்ட்ல நான் ரிப்ளை பண்ணேன் பாத்தியா நீ? அக்கா மகேஷ் அக்கா உங்க போரஸ் மகேஷ் நானும் கா சாப்பிட்டேன். ஏய் எங்க வினோம்மா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான் பாய், அதுதான்டா என் தம்பிக்காரன். நோ அக்கா. வினோ வினோதான்டா டேய், அடிச்சுக்க முடியாதுடா. சாப்பாடு ரமேஷ் தம்பி, நீங்க சாப்பிட்டீங்களா? பாப்பா எப்படி இருக்கா? நானும்க்கா சாப்பிட்டேன்க்கா. அக்கா வாங்க ப்ரோ, வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ம் my baby ஃபைன்க்கா. நீ இருக்கிற இல்லடா, பாப்பா சூப்பரா தான் இருப்பா. நீ பார்த்துப்ப, என்ன கவலை.
போடக்கூடாது.
சஞ்சியில் குப்பையெல்லாம் போட்டுருக்குதா?
ரமேஷ் ரொம்ப நாளாச்சு. ஆமா ஆமா, போன மாசம் பார்த்து. இளங்கோ அண்ணா வாங்க, இளங்கோ அண்ணா welcome welcome. Johnny குட்டி உஷாக்கா அப்பாடி ஏசப்பா. அக்கா காலையில திருவண்ணாமலை இருந்து யூடியூபர் எங்கடா? உங்க வீட்டுக்கா? உஷாக்கா ரமேஷ் ப்ரோ லைவ்ல ரொம்ப நாளாச்சு. ஆமா ஆமாடா, ரொம்ப நாள் ஆச்சு. தம்பி வந்து வீட்டுக்கா? ஓகே ஓகேடா தம்பி. எஸ் சாலுகாஸ் மகேஷ் அவன்.
அப்பா இந்த கதவு கொஞ்சம் திறந்துடு சாமி. ஆ கொஞ்சம் புகை போட்டோம். வினோ எங்கே போயிட்டான்? ஆளை காணோம். வினோ போயிட்டான், எங்கே போனான்னு தெரில. நாளைக்கு காலைல வந்துடும் நினைக்கிறேன். கேக் வெட்டிடலாம். ஒன் லேக் சப்ஸ்கிரைபருக்கு டைம் இருந்தால் போகணும். நான் யாருன்னு சொல்லுங்க ப்ரோ. மகேஷ் உடுமலைப்பேட்டை, நம்ம பையப்புள்ள. கரெக்டாக எழுதினியா சாமி? டேட்டு போடு, டுவெண்ட்டி போடு, twenty one two thousand twenty five. ம் அக்கா ம் கிச்சா ம் கிச்சா ம் ஜெயிச்சிட்ட மாறா, நீ ஜெயிச்சிட்ட. ஏண்டா கிச்சா? ம் அக்கா ஐயோ ஐயோ. ம் அப்புறம் வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டியாடா தம்பி? நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணியா? நாத்தடிக்கும். சிரிப்பு தான் அழகு. என்ன சாப்பாடு முருகன் ப்ரோ? வாங்க வாங்க. ஓ இவரா? அவரு தெரியல, இவரு தான் அமெரிக்கா அதிபர் ஜாகிர் புசோ. ஆமா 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 அவரு. ம் கிச்சா ம் ம்.